ஒருமுறை காமராஜர் முதல்வராக இருந்த சமயம் சேலம் விருந்தினர் மாளிகையில் தங்கியிருந்தார். அவரை பார்க்க மக்கள் கூட்டம் அலைமோதியது. போலீஸ் கூட்டத்தை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தனர். அப்பொழுது அழுக்கான உடையில் இருந்த அறுபது வயது மதிக்கத்தக்க ஒருவர் உள்ளே நுழைய முயன்றார். போலீஸ் அவரை தடுத்து நிறுத்தியது. அவர், ஐயா, காமராஜரை ஒரு முறை பார்த்துவிட்டு வருகிறேன், நான் அவரிடம் எதுவும் கேட்க மாட்டேன் என்று கெஞ்சினார். போலீஸ் அவரை சத்தம் போட்டு அதட்டினார். சத்தம் கேட்டு பார்த்த காமராஜர் கண்ணில் அந்த மனிதர் பட்டார். உடனே காமராஜர் முகம் மலர்ந்து, ஏய் வேலுப்பிள்ளை, உள்ள வாப்பா என்று சொல்ல போலீஸ் வழிவிட்டது. காமராஜரும் வேலுப்பிள்ளையும் விடுதலை போராட்டத்தில் ஒன்றாக சிறையில் இருந்தவர்கள். வேலுப்பிள்ளை காமராஜரை பார்த்து கையை எடுத்து கும்பிட, ஏய் கையை கூப்பாதே, நீ என் நண்பன், ஜெயிலில் எனக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்க, அதை மறக்க முடியுமா, எப்படி இருக்க, என்ன பண்ணுற, குடும்பம் எப்படி இருக்கு என்று கேட்டு அவர் தோள் மீது கை போட்டபடி நடந்தார். ஒரு முதல்வர் பிச்சைக்காரன் தோற்றத்தில் உள்ள ஒருவன் மீது கை போட்டபடி நடந்து போகிறாரே என்று மற்றவர்கள் பார்த்து வியந்தனர். காமராஜர் நண்பரிடம் ஏதாவது உதவி வேண்டுமா என்று கேட்க, அதெல்லாம் வேண்டாம், பார்த்துட்டு போலான்னு வந்தேன், என்னை மறக்காம இருக்கிய, எனக்கு அதுவே போதும் என்று வணங்கிவிட்டு சென்றார் வேலுப்பிள்ளை. காமராஜர் வேலுப்பிள்ளையின் குடும்ப நிலவரத்தை விசாரித்து சொல்லும்படி ஒருவரை நியமித்தார். விசாரித்ததில் அவர் இடிந்து விழுகிற வீட்டில் நோயாளி மனைவி மூன்று குழந்தைகளுடன் கஷ்டப்படுவது தெரிய வந்தது. ஒரு விடுதலை போராட்ட வீரர் கஷ்டப்படுவதை தாங்காமல் காமராஜர் அவருக்கு பெல் தொழிற்சாலையில் காவலாளியாக வேலை கிடைக்கச் செய்தார். இன்னைக்கு தலைவனுங்க ஜெயிலுக்கு போனால் எப்படி மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கலான்னு திட்டம் தீட்டிட்டு வர ஆளுங்க தான் இருக்காங்க.